அப்பா, இது கோவிலா இல்ல சுற்றுலாத்தலமான்னு சொல்லிட்டு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு நம்ம ஊர்ல ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்றேன். ஸோ வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல கேட்குற கேள்விக்கு யார் பதில் கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் காத்திருக்கு. ஸோ வாங்க போகலாம். நான் உங்கள் பவிதீபக். நம்ம வீடியோ ரெகுலரா பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்ல வர்ற முக்காவாசி வீடியோ பாத்தீங்கன்னா இப்படி நேச்சர் சம்பந்தப்பட்டதா தான் இருக்குங்க. ஏன்னா நம்ம போறதே வந்து வாய்க்கால், ஆறு, ஸோ அந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் நாங்கள் அதிகமாக போவோங்க. அப்புறம் வந்து கோவிலுக்கும் வந்து நிறைய போயிட்டு இருப்போம். அப்புறம் போற வழியிலே பாத்தீங்கன்னா தண்ணி தாக வேற எடுத்துருச்சு. அப்புறம் வாய்க்கால் ஓரத்துல வந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அதையும் குடிச்சிட்டு பாத்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனது பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 4 மணி இருக்கும். கரெக்டாக அந்த டைம்ல தான் வந்து ஆத்துல வந்து தண்ணி சும்மா ஃபுல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. நியூஸ்லேயே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க பவானி ஆத்துல தண்ணி ஃபுல்லா போயிட்டு இருக்குன்னு. அப்புறம் அதையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்ப அந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்றேங்க. அதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல அத்தானின்றது ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல இருந்து உள்ள வந்து வரட்டுப்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்தோம்னா தான் அந்த கோவில் வந்து மலைக்கு மேல அமைஞ்சிருக்குங்க. அந்த கோவில் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சஞ்சீவிராய பெருமாள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா, அந்த மலைக்கு மேல இருக்க கோவில் தாங்க. உண்மையாவே இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது மனசு அவ்வளோ அமைதியா இருக்கும். அப்புறம் போர்டெல்லாம் இது மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. நம்ம நினைப்போம் என்னடா ஆளுங்க யாரையுமே காணோம், வழி கேட்டு போலான்னு பார்த்தா யாரையும் காணோம்னு நினைக்க வேணாம். ஸோ அங்கங்க போர்டு இருக்கும், போர்டு பார்த்துட்டு வந்துக்கலாம். அந்த கோவிலுக்கு கீழே இருக்கிற ஆலமரம் வந்து சும்மா அவ்வளோ பெருசா இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷமெல்லாம் இருக்குன்னு தெரியல. என்னோட கணிப்புப்படி ஒரு 60-70 வருஷமெல்லாம் இருக்கும். அப்புறம் போயிட்டு பைக்கையும் வந்து அங்கே பார்க் பண்ணிட்டு அப்புறம் நானே என் வீட்டுக்காரர் வந்து உள்ள கிளம்பிட்டேங்க. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து இருப்பாங்க. இதான் வந்து கோவில் என்ட்ரன்ஸுங்க. இது வழியா தான் உள்ள போகணும். அப்புறம் ஆஞ்சநேயரை கும்பிட்டு தான் பார்த்தீங்கன்னா உள்ள போகிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஒவ்வொரு இடமுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தென்னை மரம் வச்சு விட்டாங்க. உண்மையா அவ்வளோ ஒரு அமைதியா இருந்துச்சு. பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ள முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா தென்னை மரம்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியா இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே வந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. கோவிலுக்குள்ளே நுழையும் போதே பாத்தீங்கன்னா வேணுகோபாலகிருஷ்ணர் இருப்பாங்க. அவங்களே வந்து சாமி கும்பிட்டு நம்ம உள்ள போற மாதிரி இருக்குங்க. அப்புறம் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா கொங்கண சித்தரோட அவரோட சிலை பாத்தீங்கன்னா வந்து வச்சிருந்தாங்க. அவருக்கொசரம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு சிலை இருந்துச்சு. ஸோ சித்தரையும் பாத்தீங்கன்னா வழிபட்டு அப்புறம் நாங்க மேல போயிட்டோம். அந்த சித்தரோட இடமும் பாத்தீங்கன்னா ஒரு பாறைக்கு அடியில வந்து அமைஞ்சிருக்க மாதிரி தான் இருக்குங்க.
அந்த சித்தர் இருக்க இடமும் பார்த்தீங்கன்னா, ஏதோ தவம் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் ஒரு ஃபீல் கொடுக்கும். ஃபுல்லாவே வந்து ஒரு இயற்கை சூழல்ல இருக்கனால, இது கோவிலா இல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸா அப்படின்ற மாதிரி நம்மளே கன்ஃபியூஸ் ஆக வைக்கிற அளவுக்கு ஒரு இடம் தாங்க இது. அப்புறம் சைட்ல இப்படி மேலேறி வந்தோம்னா இங்கதான் பெருமாள் இருக்காருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசமெல்லாம் வந்து பயங்கர விசேஷமா இருக்குங்க. இந்த கோவில் வந்து திருப்பதிக்கு நிகரா வந்து சொல்லப்படுதுங்க. ஆந்திரால வந்து திருப்பதி எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்க வந்து சஞ்சீவிராய பெருமாள் வந்து இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்புறம் அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு போர்டு வந்து வச்சிருந்தாங்க. இந்த கோவில் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்ற மாதிரிங்க. அதாவது வந்து பவானி ஆத்தங்கரையில ஒரு மக்கள் வந்து குழுவா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த குழுவுல இருக்க ஒருத்தருக்கு என்ன ஆகுதுன்னா, கண்ணுல வந்து முள்ளு குத்திடுதுங்க. அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மலை இருக்குல்ல, இந்த மலைக்கு மேல கை வச்சு மேல ஏறிட்டே வர்றாரு பெருமாள் நினைச்சிட்டு. அப்போ பெருமாளோட தங்கச்சி உரம்பு கிணறு மாரியம்மன் என்ன பண்றாங்கன்னா, அவரோட கண்ணுல மூலிகை சாறை ஊத்திட்டு அவர் கண்ணுல இருக்கிற முள்ளை வந்து புடுங்கி விட்டுறாரு. இதனால என்ன பண்றாருன்னா, அந்த பக்தர் வந்து சஞ்சீவிராய பெருமாள்னு சொல்லிட்டு இந்த கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைக்கும் தனித்தனி இடம் இருக்குங்க. இது வந்து உண்மையா அவ்வளோ அமைதியா இருந்துச்சு. நாங்க போயிருந்த டைமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமும் கம்மியா இருந்துச்சு. நாங்களும் திருப்தியா சாமி கும்பிட்டோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து சிரஞ்சீவி வந்து இருப்பாங்க. அதாவது ராமாயணத்துல ஹனுமன் வந்து ஒரு மலையை தூக்கிட்டு போவாங்க இல்லைங்களா, சோ அது மாதிரி வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவருக்கும் வந்து சாமி கும்பிட்டு அவரையும் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்துச்சு. இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சரே பாத்தீங்க அப்படின்னா கீழ இருந்து மேல போற மாதிரிதான் இருக்குங்க. அப்புறம் இந்த கோவில்ல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, மேல வந்து நரசிம்மர் இருக்காருங்க. அவர் வந்து ஒரு உக்ரத்தோட இருக்க மாதிரிதான் அங்க இருக்குங்க. இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, கோவிலை சுத்தி ஃபுல்லா தென்னை மரம் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுதான் இது. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா போயிட்டு இருக்கோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தென்னை மரம் குட்டி குட்டியா இருந்துச்சு. வெயில் வந்து சும்மா ஃபுல்லா அடிக்குங்க. ஒரு எப்படி சொல்றாங்க, சில்னஸே வந்து ஃபீல் ஆகாது. ஆனா இப்ப போனோம் அப்படின்னா சும்மா குளு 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 குளுன்னு இருக்குது. ஏதோ ஒரு சோலைக்குள்ள போயிட்டு வந்த ஒரு ஃபீல் கிடைக்குது. அப்புறம் ஒவ்வொரு சாமியும் வந்து வச்சிருப்பாங்க, அந்த நவகிரகங்கள்னு சொல்லிட்டுங்க. கீழே சூரியன்ல இருந்து சந்திரன், குரு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவுமே வச்சிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து எந்த திசை வந்து எந்த திசையில அமைஞ்சிருப்பாங்களோ அது மாதிரி வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த கோவில் பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா இப்படி மேலே ஏறுறதுக்கு கல்லெல்லாம் வந்து போட கிடையாது. இப்போ வந்து அந்த கல்லெல்லாம் வந்து போட்டாங்க. ஸோ மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு.
அப்புறம் குரு பகவானை கும்பிட்டு அப்புறம் மேல கிளம்பி போயிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் மேலே ஏறி வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டா இருந்தா இந்த மாதிரி கல்லுல உட்காந்துக்கலாம். ஸோ அங்கங்க வந்து கல்லுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் குரு பகவான்கிட்ட தான் நான் போய் வேண்டுனேங்க, கடவுளே நல்லபடியா வச்சுக்கோ, கொஞ்சம் தலையெழுத்த மாத்தி கொடு குருவே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேண்டிட்டு மேலே கிளம்பி போயிட்டு இருந்தோம். இங்க வந்து நம்ம என்ன வேண்டுதலை வச்சாலும் நிறைவேறுது அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. அதாவது ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்கணும், வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு அவங்கவுங்களோட வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு கிரகம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கிரகத்துக்கு சாமிக்கு முன்னாடி கல் வச்சு அடுக்கி வச்சுட்டு போறாங்க. இந்த கோவில்ல இன்னொரு பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாக்கு வந்து கோவில் இருக்குங்க. நிறைய கோவில்ல வந்து பிரம்மாக்குனே தனி கோவில் இருக்காது. ஆனா இங்க வந்து சைட்ல பிரம்மாக்குனே தனி கோவில் வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அடிச்சு புடிச்சு ஒரு வழியா மேலே ஏறி வந்தாச்சுங்க. ஆனா இந்த மலையிலே என்னையால ஏற முடியல. நான் எப்படி நீ அடுத்த வாரம் வந்து சித்தேஸ்வரர் மலைக்கு வந்து போலான் இருக்கிறோம். ஸோ அந்த மலை எப்படி ஏற போறேன்னு தெரியல. எனக்கு எல்லாமே வந்து அந்த சிவபெருமான் தான் கூட துணை இருக்கணும். அப்புறம் அங்க நின்று ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஊர் எல்லாமே ரசிச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா கிளம்புனங்க. அதான் நான் சொன்னேனுங்களா, உண்மையாவே வந்து இது ஒரு இயற்கை சூழல் அமைஞ்சிருக்குது தான். கிட்டத்தட்ட இந்த கோவிலுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா, அதாவது வடக்குன்னு சொல்லுவாங்க, வடக்கு பக்கம் பார்த்தா ஃபுல்லாவே ரிசர்வ் ஏரியா தாங்க. இதுதான் நான் சொன்ன உக்கிர நரசிம்மருங்க. இவங்க தான். அதாவது இவங்க ஆக்ரோஷமா இருக்கும்போது இதுல போட்டிருக்காங்க, அதாவது இவங்களோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஃபுல்லாவே போட்டிருப்பாங்க. அந்த கிரணிய கசிப்பு அழிக்கிறதுக்காக வந்து இவர் எடுத்த அவதாரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த இடம் தான் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே ஒரு பிடிச்ச இடம்னு சொல்லுவாங்க. அதாவது புல்லு முளைச்சிருக்குது, அது வந்து இயற்கையாவே இருக்குதுங்க. இப்பெல்லாம் நம்ம பெரிய பெரிய ரெசார்ட்லாம் போனோம் அப்படின்னா அங்க செயற்கையா இருக்கும். இது தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க, தண்ணி குடிச்சிக்கலாம். அப்புறம் நரசிம்மருக்கு ஆப்போசிட்ல சரபேஸ்வரர் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த புல்லு தான் பாத்தீங்கன்னா இயற்கையா இருந்துச்சுங்க, அது சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் மேல சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். மேல ராமானுஜரை வந்து கும்பிட போறதுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா கல்லெல்லாம் வந்து இன்னும் எதுவும் போடல, அதெல்லாம் வந்து இன்னும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நான் நடந்து வர்றேன் பாத்தீங்களா, இதே மாதிரி இடம் தான் அங்கேயுமே இருந்துச்சு. அதாவது நான் ஸ்டார்டிங்ல இருந்து வந்து இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா கோவிலுக்கு அந்த கல்லெல்லாம் வந்து போட்டாங்க. அதான் நரசிம்மர் இருக்காங்கல்ல, நரசிம்மர் பார்க்க வர்ற வரைக்கும் இருந்துச்சு. இப்போ புதுசா வந்து இல்லைங்க. அப்புறம் இந்த தேங்காய் இருக்குல்லங்க, இந்த தேங்காய் வந்து நம்ம கையிலே எட்டி பிடிக்கலாம் போல, அந்த அளவுக்கு எல்லாம் பக்கம் பக்கமா இருந்துச்சு.
நான் உங்கள்கிட்ட வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நான் ஒரு கொஷின் கேட்குறேன், அதுக்கு யார் ஆன்சர் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டுங்க. அது என்ன கொஷின் அப்படின்னா, விஷ்ணு வந்து எத்தனை அவதாரம் வந்து எடுத்திருக்காரு, அந்த அவதாரத்தோட பேர் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் இருக்குதுங்க. ஸோ வந்து அது லக்கி வின்னர் வந்து யாருன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பா அந்த லக்கி வின்னர் வந்து யாராவது இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அடுத்து இப்ப மேல வந்து வந்துட்டேங்க. இவர் தான் வந்து ராமானுஜருங்க. இவரையும் வந்து கும்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ரிலாக்ஸா உட்காந்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். இங்க மேல இருந்து வியூ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சுங்க. பா இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் ராமானுஜர்கிட்ட உட்காந்துட்டு நாங்களே கிளம்பிட்டோம். இங்கே வந்து நீங்க குழந்தைங்கெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா கம்பி வந்து குட்டியா தான் இருக்குதுங்க. கொஞ்சம் சேஃப்டி இல்லாத மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களை கூட்டு வந்தா கவனமா கூட்டிட்டு போய்க்கணும். அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, இதுதான் அதுங்க. இந்த ஈவினிங் வியூ பாக்குறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஃபுல்லாவே தென்னந்தோப்பு தான். நிறைய பேர் சொல்லுவாங்க பொள்ளாச்சியில தான் தென்னந்தோப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஏரியாலையும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தென்னந்தோப்புங்க. ஆனா என்ன டவுட்னா, இத்தனை தென்னை மரம் இருந்து தேங்காயோட விலை ஏன் இவ்வளவு அதிகமா விற்கிதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா மைண்ட்ல ஓடிட்டு இருக்க ஒரு கொஸ்டின் அதுதான். ஸோ உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா சொல்லுங்க. அப்புறம் சாமியை வந்து திருப்தியா கும்பிட்டேங்க. சாமியை கும்பிட்டு நம்மளும் கடவுள்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டேங்க. நான் வந்து சாமி கும்பிட போனேன்னா கண்டிப்பா வந்து நான் வேண்டுவேங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களாகட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த உலகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிகளும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் வேண்டிப்பேன். அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா கீழே கிளம்பிட்டு இருக்கிறோம். இதை கீழே இறங்கி போறதுங்க. என்ன ஒண்ணுன்னா, ஏறுறது கூட தக்கி முக்கி ஏறிடலாங்க. ஆனா இறங்கும் போது தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் வேணும். அதாவது பாடி கண்ட்ரோல், பாடி பேலன்ஸ் வேணும். இது வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. ஆனா என்ன அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்டா வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம வந்து குப்புற விழுந்துருவோம். ஏன்னா அதுக்கோசரம் தான் நான் சொல்ல வர்றேன். அப்புறம் சைட்ல வந்து கல் இருந்துச்சு. அங்க ஏதோ பச்சை பாம்பு படுத்துக்குன்னு என் வீட்டுக்காரர் சொன்னாரு. அப்புறம் இருக்குதா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு திரும்ப கிளம்பியாச்சு. நம்ம வீடியோ வந்து எத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியல. பார்த்த வரைக்கும் உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப கோடான கோடி நன்றிகளுங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. இதுதான் பாத்தீங்கன்னா பிரம்மா கோவிலுக்கு போற வழிங்க. அதாவது இந்த மலையிலே பாத்தீங்கன்னா மேல வந்து நரசிம்மர் இருப்பாரு. ஸோ சைட்ல தான் வந்து பிரம்மா இருப்பாரு. ஸோ சைட்ல ஏன் தனியா பிரம்மா வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
பிரம்மா வந்துட்டார். இப்பதான் பாத்தீங்கன்னா பிரம்மா வருவார் பாருங்க. இதான் பிரம்மாவை மட்டும் தனியா வச்சிருக்காங்க. அது ஏன்னு தான் தெரியல. ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு நாங்கள் வந்து பிஸ்கட் வாங்கி போட்டு கிளம்பிட்டோம். Tata, bye bye.